முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே, முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே, முன்னின்று காக்கும் இறைவனுக்கே, புகழ் மணக்கும் அவன் பெயர் சொன்னால் பூச்சொரிந்தே மனம் பாடி வரும். முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே. சிம்மாசனம் போன்ற மயிலாசனம், செங்கோலும் அவன் கையில் சிரிக்கின்ற வேல். சிம்மாசனம் போன்ற மயிலாசனம், செங்கோலும் அவன் கையில் சிரிக்கின்ற வேல். அடியாத்தம் இதயங்கள் குடிமக்களே, அருளாட்சி எல்லாமே அவனாட்சியே. அடியாத்தம் இதயங்கள் குடிமக்களே, அருளாட்சி எல்லாமே அவனாட்சியே. முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே. முதல் சங்கம் உருவான மொழியானவன், இடை சங்கம் கவி பாட புகழானவன். முதல் சங்கம் உருவான மொழியானவன், இடை சங்கம் கவி பாட புகழானவன். கடை சங்கம் வாழ்வுக்கும் வழியானவன், கடல் கொண்டு அழியாத தமிழானவன். கடை சங்கம் வாழ்வுக்கும் வழியானவன், கடல் கொண்டு அழியாத தமிழானவன். முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே, முன்னின்று காக்கும் இறைவனுக்கே, புகழ் மணக்கும் அவன் பெயர் சொன்னால் பூசொரிந்தே மனம் பாடி வரும். முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே, முருகனுக்கே, எங்கள் முருகனுக்கே.